Hi friends, welcome back to newstamilonline. நாம இப்ப கடைகள்ல ரெட் புல், மான்ஸ்டர் மாதிரி நிறைய எனர்ஜி ட்ரிங்க்ஸ் பாக்குறோம் இல்லையா? உடனே எனர்ஜி கிடைக்கும், சோர்வு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இதை குடிக்கிறாங்க. ஆனா உலகத்தோட முதல் எனர்ஜி ட்ரிங்க் என்ன தெரியுமா? அது ரேடியம். இது கேட்டது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் இல்லையா? இருபதாம் நூற்றாண்டோட ஆரம்ப காலகட்டம், அதாவது சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு அப்புறம் ரேடியம் பத்தி மக்களுக்கு வந்து நிறைய தெரியல. மேரி கியூரி ரேடியத்தை கண்டுபிடிச்ச புதுசு அது. அதுக்கு ஒரு மாயாஜால சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நம்ப ஆரம்பிச்சாங்க. ரேடியம் உடலுக்கு நன்மை செய்யும், வியாதிகளை வந்து குணப்படுத்தும், அது ஒரு ஒண்டர் எலிமெண்ட், அதாவது அற்புதம் செய்யும் தனிமம் அப்படின்னு சொல்லிட்டு தப்பா நம்புறாங்க. அப்போ ரேடியத்தோட ரேடியேஷன் ஆபத்துகள் பற்றி யாருக்குமே வந்து முழுசா தெரியாது. அது ஒரு புதிய கண்டுபிடிப்பு என்பதால அதோட எதிர்மறை விளைவுகள் வந்து மக்களுக்கு புரியல. அந்த நேரத்துல அமெரிக்கால ரேடிதோர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எனர்ஜி ட்ரிங்க் ரொம்ப பிரபலம் ஆச்சு. இத நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரம் செஞ்சாங்க. அதாவது சக்தி இல்லாதவங்க, நோய்வாய்ப்பட்டவங்க இதை குடிச்சா சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதோட டேக்லைன் என்ன அப்படின்னா, நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு ஒரு cure, a cure for the living dead, அதாவது உயிருள்ள பிணங்களுக்கான ஒரு மருந்து அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த பானம் கிட்டத்தட்ட மேஜிக் ட்ரிங்க் மாதிரி மார்க்கெட்டிங் வந்து செய்யப்பட்டுச்சு. இந்த ட்ரிங்கை வில்லியம் ஜே ஏ பெய்லிங்கிறவரு கண்டுபிடிச்சதா சொல்லிக்கிட்டாரு. அவர் என்ன செஞ்சாரு அப்படின்னா, சுத்தமான தண்ணியில ரேடியத்தை, அதாவது ரேடியம் குளோரைடை வந்து மிக்ஸ் பண்ணி பாட்டில்கள்ல அடைச்சு விற்றாரு. ஒரு பாட்டிலோட விலை அப்போ ரொம்ப அதிகம், அதாவது சுமார் ஒரு டாலர்னு சொல்றாங்க. இந்த ட்ரிங்க் உடலுக்கு வந்து புத்துணர்ச்சி கொடுக்கும், மூட்டு வலி, செரிமான பிரச்சனை, மனசோர்வு எல்லாத்தையும் வந்து சரி செய்யும், இளைஞர்களை வந்து திரும்பவும் இளமையாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை நம்ப வச்சாங்க. சிலர் இந்த ரேடியம் தண்ணீரை பூஸ்ட் மாதிரி டெய்லியும் குடிச்சிருக்காங்க. ஆனா நிஜத்துல என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த ரேடித்தோர் ட்ரிங்கை வந்து குடிச்ச நிறைய பேருக்கு உடல் நல கோளாறுகள் வந்து வந்துடுச்சு. இதுல ஒருத்தர் எபன் பையர்ஸ்ங்கிற ஒரு பெரிய தொழிலதிபர். இவரு ஒரு சிறந்த கோல்ஃப் பிளேயரும் கூட. அவர் வந்து இந்த ட்ரிங்கை ரொம்ப அதிகமா குடிச்சு, அதாவது டெய்லியுமே வந்து மூணு பாட்டில்கள் வரைக்கும் குடிப்பாராம். அதாவது சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரைக்கும் குடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரேடியம் அவரோட எலும்புகளை எல்லாமே அரிச்சு கடுமையான வலியையும் தலைவலி, அடுத்தது வந்து பல் எல்லாமே விழுறது, அதுக்கப்புறம் எலும்புகள் வந்து பலவீனம் அடைதல் போன்ற பிரச்சனைகள் வந்து வந்துருச்சு. கடைசியில அவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல ரொம்ப கொடூரமா இறந்து போனாரு. இதை குடிச்சதால, ரேடியேஷன்னால அழுகி போன தாடை அப்படின்னு சொல்லிட்டு அவரை பத்தி செய்தி வந்துச்சு. இந்த சம்பவம் அப்ப உலகத்துக்கே ஒரு பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு. இந்த இபன் பயர்ஸ் சம்பவம் நடந்த பிறகுதான் மக்களுக்கு ரேடியத்தோட ஆபத்துகள், அது உடலுக்கு எவ்வளவு மோசமானது அப்படின்னு சொல்லிட்டு புரிய ஆரம்பிச்சது. அமெரிக்காவோட F D A, Food and Drug Administration போன்ற அமைப்புகள் வந்து இந்த மாதிரி ரேடியம் கலந்த பொருட்கள் எல்லாம் மார்க்கெட்ல இருந்து பேன் பண்ண ஆரம்பிச்சாங்க, அதாவது தடை பண்ண ஆரம்பிச்சாங்க. இது மருத்துவத்துறையில ஒரு பெரிய லெசனா அமைஞ்சிச்சு. இந்த ரேடியேஷன் பிரச்சனைகள்னால மேரி கியூரி எப்படி இறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில தெரியாத உண்மைகளை வந்து நாம இப்போ பார்க்கலாம். ரேடியேஷன்ங்கிறது கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி. இது எக்ஸ்ரேல இருந்து அணுசக்தி நிலையம் வரைக்கும், அதாவது நியூக்ளியர் பவர் பிளான்ட் வரைக்கும் பல இடங்கள்ல இருக்கு. இதுல சிலது வந்து இயற்கையாவே இருக்கும், அதாவது சூரியன் மண்ணுல இருந்து கிடைக்கும். சிலது வந்து மனிதர்கள்னால உருவாக்கப்படுது. ரேடியேஷனோட அளவு அதிகமா இருந்தா அது நம்ம உடலுக்கு வந்து ரொம்பவே ஆபத்து. மேரி கியூரியின் மரணமும் ரேடியேஷனோட விளைவையும் இப்போ நம்ம பார்க்கலாம். மேரி கியூரி நோபல் பரிசு வாங்கின உலக புகழ் பெற்ற விஞ்ஞானி. அவங்க ரேடியம் மற்றும் பொலோனியம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு புது தனிமங்களை வந்து கண்டுபிடிச்சாங்க. ஆனா இந்த ரேடியத்தோட ஆபத்துகள் பத்தி அந்த காலத்துல யாருக்குமே முழுசா தெரியல. மேரி கியூரி தன்னோட ஆய்வகத்துல பல வருஷம் ரேடியத்தோட நேரடியா வேலை செஞ்சிருக்காங்க. பாதுகாப்பு உபகரணங்கள், அதாவது சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ் எதுவுமே இல்லாம கையாலேயே ரேடியத்தை தொட்டு பாக்கெட்டுகள்ல போட்டுக்கிட்டு சில சமயம் ரேடியம் பாட்டில்களை வந்து அவரோட படுக்கைக்கு பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு தூங்க போனாங்களாம். அதாவது தூங்கி இருக்காங்க. ரேடியம் வெளிச்சம் கொடுக்குதுங்கிறது வந்து பார்த்து அதிசயிச்சு போயிருக்காங்க. இவ்வளவு க்ளோஸா ரேடியேஷனோட தொடர்புல இருந்ததுனால அவரோட உடம்பு ரேடியேஷன்னால ரொம்பவே பாதிக்கப்பட்டுச்சு. அவருக்கு அப்ளாஸ்டிக் அனிமியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோய் வந்துச்சு. இது ரத்தம் சம்பந்தப்பட்ட ஒரு நோய். நம்ம எலும்பு மஜ்ஜை இருக்குல்ல, அதாவது போன் மேரோ, அதுல வந்து ரத்த அணுக்களை வந்து உற்பத்தி செய்ய முடியாம போயிருமா. ரேடியேஷன் அதிகமா பட்டதுனாலதான் அவருக்கு இந்த நோய் வந்துச்சு. ஜூலை நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல இறந்து போறாங்க. அவரோட இறப்புக்கு வந்து ரேடியேஷன்னாலதான், அதாவது ரேடியேஷனோட அந்த எக்ஸ்போஷர் தான் முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் வந்து உறுதிப்படுத்தினாங்க. அடுத்துதான் ரேடியேஷன் பத்தி சில தெரியாத உண்மைகளை வந்து பார்க்கலாம். ஒன்றாவது என்ன அப்படின்னா, மேரி கியூரியின் பொருட்கள் வந்து இன்னைக்கும் ஆபத்தானவை. மேரி கியூரியோட பர்சனல் நோட் புக்ஸ், அடுத்தது வந்து ஆய்வக குறிப்புகள், அதாவது லேப் நோட்ஸ், அடுத்தது சமையல் குறிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொருட்கள் இன்னைக்கும் பாரிஸ்ல உள்ள தேசிய நூலகத்துல, அதாவது நேஷனல் லெபார்டரியில வந்து இருக்கு. ஆனா அவை எல்லாமே வந்து ரேடியம் எக்ஸ்போஷர்னால ரேடியோ ஆக்டிவா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது ரேடியேஷன் கதிர்வீச்சை வந்து வெளியிட்டுட்டே இருக்குதான். அதை இப்போ கூட தொடர்றதுக்கு ஸ்பெஷல் பாதுகாப்போட தான் போகணும். அடுத்த ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு மேல அதோட ரேடியேஷன் குறையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரெண்டாவது ரேடியம் வாட்சுகள் மற்றும் விஷ பெண்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்ல ரேடியம் வெளிச்சம் கொடுக்கறதுனால ராத்திரி நேரத்துல பாக்குறதுக்கு வந்து வாட்ச் டயல்ஸ் இருக்குல்ல, ரேடியத்தை பூசி அதுல பயன்படுத்தி இருக்காங்க. இதை வந்து ரேடியம் கேர்ள்ஸ்ன்னு அழைக்கப்பட்ட இளம்பெண்கள் வந்து கையாலேயே செஞ்சிருக்காங்க. இந்த பெண்கள் வந்து ரேடியம் பெயிண்ட பிரஷ்ல இருந்து சரியா கூர்மையாக்க நாக்கால தொட்டு சரி செய்வாங்களாம். இதனால அவங்க உடம்புல அதிக அளவு ரேடியம் சேர்ந்து நிறைய பேருக்கு வந்து எலும்பு புற்றுநோய், அதாவது போன் கேன்சர் எல்லாம் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம தாடை அழுகல் மாதிரி கொடூரமான நோய்கள் வந்து இறந்து போனாங்க. இந்த சம்பவம் தொழிலாளர் பாதுகாப்பு, அதாவது ஒர்க்கர் சேஃப்டி சட்டங்கள்ல வந்து பெரிய மாற்றத்தை கடைசியில கொண்டு வந்துச்சு. மூன்றாவது பாதுகாப்பு இல்லாமல் பயன்படுத்தப்பட்ட ரேடியம் அழகு சாதன பொருட்கள். இருபதாம் நூற்றாண்டு ஆரம்பத்துல ரேடியம் சருமத்தை பளபளப்பாக்கும், சுருக்கங்களை வந்து நீக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தப்பா நம்பப்பட்டு பல அழகு சாதன பொருட்கள், அதாவது காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம்ஸ்ல மற்றும் டூத் பேஸ்ட்ல கூட சேர்க்கப்பட்டுச்சாம். இவை எல்லாமே வந்து மக்களுக்கு பல உடல்நல பிரச்சனைகளை கொடுத்துச்சாம். அடுத்ததா சிகிச்சைக்கு பயன்படுத்தப்பட்ட ஆபத்து. அந்த காலத்துல புற்றுநோய்க்கு, அதாவது கேன்சர் நோய்க்கு வந்து ரேடியத்தை ஒரு சிகிச்சையா கூட பயன்படுத்தி இருக்காங்க. சரியான டோசேஜ் பத்தி தெரியாம பயன்படுத்தினால பலருக்கு வந்து பக்க விளைவுகளும் புதிய உடல்நல கோளாறுகளும் வந்து வந்துச்சாம். ரேடியேஷன்ங்கிறது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதோட ஆபத்துக்களை புரிஞ்சுக்கிட்டு பாதுகாப்போட பயன்படுத்துறது ரொம்பவே முக்கியம். மேரி கியூரி மாதிரி விஞ்ஞானிகளோட தியாகம் தான் இந்த ஆபத்துக்களை நாம இப்போ புரிஞ்சுக்க வழிவகுத்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நாம பாக்குற எனர்ஜி ட்ரிங்க்ஸ் எல்லாமே ரேடியோர் மாதிரி ஆபத்தானவை கிடையாது. ஆனா அந்த காலத்துல ரேடியம் இவ்வளவு ஆபத்தானது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம அதை சக்தி தரும் மருந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்பி மக்கள் வந்து ஏமாந்து போனாங்கங்கிறது ஒரு சோகமான வரலாற்று உண்மை. science வளர வளரதான் இந்த மாதிரி விஷயங்களோட உண்மை நிலை வந்து நம்மளுக்கு வந்து தெரிய வருது. மாடர்ன் technology வந்த பிறகுதான் ஒவ்வொரு தனிமத்தோட தன்மையையும் அதோட ஆபத்தும் தெளிவா நமக்கு வந்து புரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல மீண்டும் ஒரு இதே மாதிரி சுவாரஸ்யமான தகவலோட உங்களை நான் சந்திக்க வரேன். அது வரைக்கும் பை பை.